நீயே காதல் நூலகம், கவிதை நூல்கள் ஆயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானது.
ஏம்மா, ஏன் எங்கள் வாழ்க்கையில் மட்டும் இப்படிலாம் நடக்குது? நாங்கள் அப்படி என்னம்மா பண்ணணும்? இந்த உலகத்தில் நாங்கள் பிறந்தது தான் தப்பா? ரொம்ப பயமாக இருக்குமா, எங்கள் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு. எங்கள் லைஃப் மாதிரி யாருக்குமே வரக்கூடாதுமா. நிவி,
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே.
எதுக்குடி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்லடி, ஒன்றும் இல்லை. ஏய், எனக்கு தெரியுது, சொல்லு. ஏண்டி அம்மா விட்டு போனாங்கன்னு இருக்குடி. அப்போ நான் யாருடி? இல்லடி, நீ என் அம்மா மாதிரி பாத்துக்கிற, எனக்கு அது புரியுது. ஆனா அம்மா இருந்திருந்தா உனக்கும் கஷ்டம் இல்லை, எனக்கும் கஷ்டம் இல்லைல்ல. இங்க பாருடி, கஷ்டங்கிறது எல்லாத்தோட வாழ்க்கையிலயும் இருக்குதான். யார் வாழ்க்கையிலயும் கஷ்டம் இல்லாமலாம் இல்லை. அம்மா உயிரோட இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க இன்னும் கஷ்டம்தான் பட்டிருப்பாங்க. ஏண்டி நீ ஏண்டி கஷ்டப்படுற? நம்ம ரெண்டு பேரும் என்ன நிலமையில இருக்கோன்னு நமக்கு மட்டும்தாண்டி தெரியும். எனக்கு தெரியும்டி, நம்ம வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் சிரிப்புங்கிற ஒன்று இல்லவே இல்லை. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் எந்த டைம்லேயும் அவங்க உடஞ்சி போனதே இல்லை. காரணம் நம்ம உடஞ்சிடக்கூடாதுன்னு. நம்ம அம்மாவுக்கு வந்த நிலமை நம்மளுக்கு வரக்கூடாதுடி. நம்ம வாழ்க்கையில எந்த ஆணுக்குமே இடம் இல்லடி. புரியுதுடி? என்ன ஆனாலும் எனக்கு நீ, உனக்கு நான், அவ்வளோதான். இதுதான் நம்ம உலகம். இப்போ சிரிக்கலாமே, நல்லா இருக்குல்ல? நான் சோகமாக இருக்கும்போது நீயும், நீ சோகமாக இருக்கும்போது நானும் மாறி மாறி சிரிக்க வச்சுக்கிறது. ஆமாம். ஆனால் இந்த லைஃப் நமக்கு நிரந்தரம் இல்லைன்னு எனக்கு தெரியும்டி. சத்தியமாக சொல்கிறேன், இந்த வாழ்க்கையிலேருந்து உன்னை இன்னும் அழகாக ஒரு வாழ்க்கைக்கு மாற்ற வேண்டி. அம்மா இல்லைங்கிற கஷ்டம் எனக்கும் இருக்குடி. உன்கிட்ட காமிச்சு இன்னுமே உன்னை கஷ்டப்படுத்த நான் விரும்பலடி. ஒரு நிம்மதியான வாழ்க்கை உனக்கு நான் கொடுப்பேன்டி. அதில் உனக்கு எப்பவுமே சந்தோஷம் மட்டும்தாண்டி இருக்கணும். I love you அம்மா.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே. எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
சபா, எப்படியோ வீடெல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. இனி போய் நல்லா ஒரு குளியலை போட்டு அப்படியே ஃப்ரீயா நைட்டியை போட்டு நல்லா படுத்து தூங்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளே எப்பப்பப்பா ரெஸ்ட் எடுக்க டைம் இருக்க மாட்டேங்குது. அர்ஜுன் வேற என்ன பண்றான்னு தெரியல. இனி அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் கடலை போடணும்.
என்ன சார் இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
மாமியார் வீட்டுக்கு அடிக்கடிக்கு வந்துதானே ஆகணும்.
ஓ அப்படி.
ம்.
ஆனா இன்னும் மேரேஜ் ஆகல.
அதுக்கு என்ன, பண்ணிட்டா போச்சு.
எப்போ?
நீ ஊன்னு சொன்ன இப்பவே.
ஆஹா.
என்ன மேடம் சீமாரெல்லாம் வச்சுட்டு நிக்கிறீங்க?
ஆ, இந்த வழியா இப்படி பின்னாடி வந்து பயன்படுத்துறவங்கள அடிக்கிறதுக்கு.
ஓ, அடிக்கவே இல்லை என்ன?
அதெல்லாம் அடிக்க வேண்டிய டைம்ல அடிப்போம்.
ஆஹா.
வீட்ல அத்தை மாமா சூர்யா எல்லாரும் என்ன பண்றாங்க?
அவன் என்ன காயத்ரி கூட சண்டை போட்டுட்டு இருந்தான். அப்பா அம்மா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கிளம்பி வந்துட்டேன்.
சீ, அவங்க ரொமான்ஸ் பண்றதை பார்த்துட்டா வந்தீங்க?
இல்ல இல்ல, கிச்சன் ரொமான்ஸ்.
அத்தை மாமாவும் இந்த வயசுல நல்லா ஜாலியா இருக்காங்கல்ல?
என்னம்மா பண்றது, அவங்க அந்த வயசுலயே இப்படி ஜாலியா இருக்காங்க. இந்த வயசுல நான் எப்படி இருக்கேன்?
ஓ, சாருக்கு ரொம்ப வயிறு எரியுது போல.
சரி, நம்மளும் ரொமான்ஸ் பண்ணலாமா?
காணங்க அத்தால உங்களுக்கு ரொமான்ஸ் கேக்குதா? போங்க அகட்டால.
நீங்க இங்க வாங்க.
ஏய்
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த நண்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி. இருக்கும் இதயம் உனக்கே உபயம், எதற்கு ஆராய்ச்சி? செல்ல சீதனமே நீ சிரிக்கையிலே பல சில்லறை சிதறிவிடும். செலவு செய்திட நினைத்தால் கூட இதயம் பதறிவிடும்.
பரத், இந்த அண்ணா பேச்சு கேட்டு இங்க வரக்கூடாது, இப்பவே சொல்லிட்டேன்.
நண்பா, என் பேச்ச கேட்க மாட்டியா என்ன?
இங்க பாருடா, என் பேச்சு கேப்பியா மாட்டியா? இப்பவே நம்ம இப்படியே போயிடலாம் வா.
இங்க பாரு பரத், உன் நண்பனுக்காக என் காதலி வீட்டுல வந்து பேச மாட்டியா என்ன?
அடிச்சு ரெண்டு பேர் வாயை மூடுங்க.
பரத், எனக்கு பயமா இருக்கு பரத், வா நம்ம போயிடலாம்.
ஹலோ, என் நண்பனோட காதலியே.
ஏ,
உங்க காதலுக்கு தண்ணி ஊத்துறதுக்கு எங்களை கூப்பிடுறீங்கல்ல, அப்ப அதே மாதிரி என் காதலுக்கு தண்ணி ஊத்த நீங்க வந்துதான் ஆகணும்.
அடுத்தவன் காதலுக்கு தண்ணி ஊத்துனா தான் காதல் தானா வளரும்.
அப்போ
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. எங்க காதல் வளர்ந்துருச்சு, அதனால நாங்க தண்ணி ஊத்த விரும்பல.
மச்சான், எனக்காக வர முடியுமா முடியாதா?
நம்ம போக வேணாம் பரத்.
ஏய் ஏய், இப்ப நீ சொன்னாலும் உள்ள போக முடியாது, அவன் சொன்னாலும் உள்ள போக முடியாது.
ஏன்?
ஏன்?
கொஞ்சம் அங்க பாருங்க.
டே பரத், இப்ப என்னடா பண்றது?
இப்ப என்னடா பண்றது?
இங்க பாருங்க, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. நான் 1 2 3 ரெடின்னு சொன்னோன்னே நிலான்னு எல்லாரும் கத்துறீங்க.
அவ பேரை சொன்னா நாய் பயந்து போயிருமாடா.
அடிச்சு வாய மூடு, நான் சொல்றதை மட்டும் பண்ணு.
சரிடா.
Ready, 1 2 3 Jude.
நிலா!
நிலா!
ஹே, நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க இங்க? உன்னோட அம்மாவையும் பாட்டியும் பார்க்க தான் வந்தோம். அவங்கள பார்க்கவா? அவங்கள ஏன் பார்க்கணும்? அது சரி, இந்த மண்டையன் எதுக்கு வாயை திறந்து வச்சிருக்கா?
அது ஒண்ணும் இல்லம்மா, நாயை பார்த்து ஒரு நாய் பயந்துருச்சு.
<laughs> நாயை பார்த்து பயந்துட்டானா?
ஏண்டி இத்தனை நாள் என்கிட்ட எவ்வளோ வாய் பேசிக்கிற, எங்க அம்மா அதை பண்ணாங்க, எங்க பாட்டி இதை பண்ணாங்கன்னு, என் வீட்டுல நாய் இருக்குன்னு சொல்லிருக்கியாடி?
அதான் இப்ப பாத்துட்டீல, வா.
போடி.
டேய் மண்டையா, அந்த ரெண்டு நாயும் ஒண்ணுமே பண்ணாது, உழைக்க மட்டும்தான் செய்யும்.
ஓ அப்படியா விஷயம். இரு, இந்த வீட்டு வருங்கால மாப்பிள்ளைய பார்த்தே உழைக்குதா என்னன்னு கேட்டுட்டு வர.
டேய் மண்டையா வேணாண்டா, அப்புறம் நீ கடைசி வரைக்கும் வீட்டுக்கு மாப்பிள்ளையா மட்டும்தான் இருக்க முடியும்.
இருடா மச்சான், நானா இல்ல அந்த நாயான்னு பாத்தர்றேன்.
சரி உன் இஷ்டம்.
ஏ நிலா, இந்த பக்கம் வா. ஏய் என்ன ஒரு மாப்பிள்ளைய பார்த்து உழைச்சிட்டு கிடக்குற? ஐயோ நிலா!
டேய் என்னடா இது?
அதாண்டி எனக்கும் புரியல.
டேய் மண்டையா, என்னடா பண்ற?
நிலா பயமா இருக்குடி, என்னை எப்படியாவது வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிருடி.
அடச்சீ தூ.
ஏண்டா மச்சான், என் நிலைமைய பார்த்தா உனக்கு சிரிப்பு வருதாடா?
அப்பவே நான் சொன்னேன், கேட்டியா?
ஜஸ்ட்ல தப்பிச்சேன்டா, இல்லனா என்ன டேஸ்ட் பண்ணிருப்பாங்கடா. நீ சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா மட்டும்தான் இருந்திருப்பேன்டா.
எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ, நாங்க நல்லா இருக்கோம் தம்பி. நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. உங்களுக்கு உடம்பு இப்ப பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல தம்பி, மாத்திரையை போட்டுட்டு அப்படியே வண்டி ஓடிட்டு இருக்குது.
பிரியாக்கும் தம்பிக்கும் ஃபீஸ் கட்டியாச்சுங்கம்மா.
பாப்பா வந்து சொன்னா தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்குன்னு யாருமே இல்லை, எங்களுக்காக நீங்க இதெல்லாம் பண்றீங்கல்ல, இதுக்காக என்ன பண்ண போறோன்னு எங்களுக்கு தெரியலடா.
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், என்னையும் உங்க பையனா நினைச்சுக்கோங்க. ரெண்டு பேரும் ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும், லீவ் போடக்கூடாது. ரெண்டு பேர்த்துல யார் நல்ல மார்க் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். அப்படி நல்ல மார்க் எடுக்கிறவங்களுக்கு நான் கிஃப்ட் தருவேன்.
நிஜமாவா மாமா?
ஆமா.
அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன்.
இல்ல இல்ல, நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன்.
சரி சரி, யார் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம். என்னடி அமைதியாவே இருக்க?
ஆஹா, ஒன்றும் இல்லை.
ஃபீலிங்ஸா?
ம்.
லூசு.
நீங்க எங்களுக்காக இவ்வளோ பண்றீங்கல்ல, ரொம்ப thanks Arjun. நீங்க கிடைச்சதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படியா?
ம்.
ஆனா நீ கிடைச்சனாலதான் நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் நான் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் ஹாஷினி, நீங்க எல்லாம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன வாய்ஸ் சேஞ்ச் ஆயிருச்சு?
அதுவா, 2 நாள் நல்லா மலையில ஆட்டம் போட்டனா அதான்.
உங்களை யார் இதெல்லாம் பண்ண சொல்றது?
அம்மாடி, உடனே கத்தாதம்மா, அது விட்டா அது பாட்டுல சரியாக போகுது.
ஆமா ஆகும் நல்லா. நான் போய் இஞ்சி டீ போட்டு எடுத்துடட்டா?
இஞ்சி டீலாம் வேண்டாம்.
போடா லூசு.
சிரிக்கும் போது பாரு மூஞ்சி எவ்வளவு அழகா இருக்குன்னு.
இருக்கும்.
I love you D.
I love you too கண்ணா. சரிப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்றேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாங்கம்மா.
அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு நீங்க சாப்பிட்டு தான் போகணும். நான் போய் சமைக்கிறேன்.
சரிங்கம்மா.
பிரியா வா, நம்ம போய் விளையாடலாம்.
சரிடா.
நானும் ஓரானென பிறந்த பலனை இன்றே நான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் பெண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் வளருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
டாக்டர் தம்பிங்களா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்கம்மா.
ஆ நல்லா இருக்கோங்கம்மா. நீங்க எப்படி இருக்கீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கோம்ப்பா. அப்புறம் என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஏன் பரத் தம்பி, நீங்கள் கட்டிக்க போகிற பொண்ணாது?
ஆமாங்கம்மா.
உன் பேர் என்ன பாப்பா?
ஸ்வாதி.
பார்க்க அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கா. விட்டுறாதீங்க தம்பி.
டேய் மச்சான், என் காதலை பத்தி பேச வந்திருக்கீங்கடா.
சாரிடா சாரிடா.
சொல்லுங்க தம்பி, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைங்கம்மா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னப்பா சொல்லணும்?
அம்மா, உங்களுக்கு நிரண நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
அட, நிரணம் தெரியாம இருக்குமா?
அவனும் உங்க பொண்ணு திவ்யாவும் ரெண்டு பேருமே லவ் பண்றாங்கம்மா.
என்ன தம்பி சொல்றீங்க?
மச்சான் நிரணு, இதுக்கு மேல நீதாண்டா சொல்லணும்.
அம்மா, நான் உங்க பொண்ணு திவ்யாவை ரொம்ப லவ் பண்றேம்மா. நிலானா எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
நிலாவா?
அது ஹாஸ்பிட்டலில் நாங்கள் எல்லாரும் அவளை நிலான்னு தான் கூப்பிடுவோம். அம்மா, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. எனக்கு இப்போ வரைக்கும் அப்பா அம்மாவாக இருக்கிறது என் ஃப்ரெண்டு பரத் தான். பரத்தை தாண்டி நான் நல்லா இருக்கணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணும்னு யோசிக்கிற ஒரே ஆள் உங்கள் பொண்ணு திவ்யா மட்டும்தான். திவ்யா என் லைஃப்பில் வர வரைக்கும் நான் ஒரு மிஷின் மாதிரி தாம்மா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த மிஷினுக்குள்ளாரையும் ஒரு உணர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி அவதாம்மா என்னை மனுஷனாக மாற்றினா. அவள் இல்லாமல் எனக்கு லைஃபே இல்லைம்மா. எல்லார் வாழ்க்கையிலையும் நிலா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டாம்மா. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்காம்மா. அவளை நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேம்மா. நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அவளை சந்தோஷமாக வச்சு பார்த்துக்குவேன். நிறைய நாள் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு அழுதுருக்கேம்மா.
எல்லாரும் சொல்லுவாங்க ஆம்பளைங்க அழக்கூடாதுன்னு. ஆனால் நான் அழுகாத நாளே இல்லைம்மா. ஆனால் திவ்யா வந்தக்கப்புறம் அழுகினா என்னன்னே எனக்கு தெரியலம்மா. எங்கள் அப்பா அம்மா ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்க, என்னை அனாதையாக விட்டுட்டு. என் பரத் தாம்மா என்னை அப்போ அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். எங்கள் அப்பா அம்மா எனக்கு ஒரு வேளை சோறு போடுறதுக்கே யோசிச்சாங்கம்மா. ஆனால் என் ஃப்ரெண்டோட அப்பா அம்மா எனக்கு 3 வேளை சோறு போட்டாங்கம்மா. அப்படிப்பட்ட அவனுக்கு அப்புறம் எனக்கு 3 வேளை சோறு கொடுத்து என்னை நல்லா பார்த்துக்கிறது என் நிலாம்மா. ப்ளீஸ்மா, உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன், என்கிட்ட இருந்து நிலாவை பிரிச்சிடாதீங்கம்மா. நிலா இல்லைன்னா நான்லாம் அவ்வளோதாம்மா. உங்கள் வயசில் இருக்கவங்கள பார்த்தாலே அம்மான்னு கூப்பிடுவேன். ஆனால் அவளை பார்த்த முதல் நாளே நான் மான்தாம்மா கூப்பிட்டேன். நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. இவனுக்கு அப்பா அம்மா இல்லை, குடும்பம் இல்லை, இவன் எப்படி என் பிள்ளைய பார்த்துப்பான்லாம். எனக்கு அப்பா அம்மா இருக்காங்கம்மா. அதுக்கப்புறம் என்னை உயிராக நேசிக்கிற என் ஃப்ரெண்டு இருக்கான். என்னை அவன் அண்ணன் மாதிரி பார்த்துக்கிற தங்கச்சிங்க 2 பேர் இருக்காங்கம்மா. நான் உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பேம்மா. உங்கள் பொண்ணுக்கு ஒரு குடும்பமே இருக்குமா. இதுக்கு மேலே உங்கள் முடிவுமா. எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கிறதும் இல்லை இல்லாமல் போகிறதுக்கும் நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் இருக்குமா.
இங்கே பாரு பன்னிரன், திவ்யாவோட அப்பா எங்களை விட்டுட்டு போகும்போது திவ்யாவுக்கு 3 வயசு. அப்போது இந்த மாதிரி வசதியெல்லாம் எங்ககிட்ட இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திவ்யாவை கையில் வச்சுட்டு நடு ரோட்டில் நின்னேன். அப்போது எனக்கு கை கொடுத்தது எங்கள் அம்மா. அந்த மாதிரி நேரத்தில் இருக்கும்போது நமக்கு யாராச்சும் கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்குவோம். எனக்கு எப்படி எங்கள் அம்மா கிடைச்சாங்களோ அந்த மாதிரி உனக்கு உன் ஃப்ரெண்டு பரத் கிடச்சிருக்கான். கஷ்டப்பட்டவனுக்கு தான் பாதியிலே விட்டுட்டு போகிற வழி என்னன்னு தெரியும். நீ கஷ்டப்பட்டவன் தான், உனக்கு அந்த வழி தெரியும். என்ன ஆனாலும் என் பொண்ணை நீ பாதியிலே விட்டுட்டு போக மாட்டேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இல்லை, எனக்கு புரியலம்மா.
அட, என் புள்ளைய உனக்கு கட்டி கொடுக்க எனக்கு முழு சம்மதம்.
அம்மா நிஜமாவா?
ஆமாம், நிஜமா எனக்கு முழு சம்மதம். இங்கே பாரு தம்பி, உனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு நினைக்காத. உனக்கு அம்மாவா நான் இருக்கேன், பாட்டி இருக்காங்க, அதுக்கும் மேலே உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நிலா இருக்கா.
எப்படியோ ஒர்க்கை முடிச்சிட்டோம். இனி இதை பிரிண்ட் அவுட் எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்தா முடிஞ்சு. வந்திருப்பானா? இன்னும் ஆளை காணோம். இவன் எப்போ வந்து இவன்கிட்ட கொடுத்து ஒரு ஆஃபீஸோட எம்டிங்கிற எண்ணமே இல்லை. அநியாயத்துக்கு கேஷுவலாக இருக்கான். கேபின்ல போய் பார்க்கலாம். Excuse me sir.
ஆ, உள்ள வாங்க காயத்ரி. வாங்க காயத்ரி, என்ன இந்த பக்கம்?
ஒர்க்லாம் முடிச்சிட்டேங்க சார், அதான் அதை கொடுத்துட்டு காமிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன புதுசா சார்லாம் சொல்றீங்க?
நீங்களும் தான் வாங்க போங்கன்னு பேசுறீங்க. நான் ஏதாவது சொன்னேனா?
ஆஹா.
நீங்கள் சொன்ன ப்ராஜெக்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு சார். அதை சூப்பராக பண்ணிட்டாங்க நம்ம டீம். நீங்கள் வந்து பார்த்தா மட்டும் போதும்.
ஆ, வர வரேன்.
இப்படி பல்ல இழைச்சிட்டு லேப்டாப் நோண்டிட்டே உட்காந்துருந்தா மட்டும் எம்டி ஆயிட முடியாது. அதுக்கான வேலையெல்லாம் பண்ணணும்.
ஹலோ, இருடி வரேன்.
ஆவனா பல்ல காட்டிட்டு எழுந்திரிச்சு வந்துடுறது. இதை விட்டா இதுக்கு வேற என்ன பண்ண தெரியுமாமா?
மேடம், இங்க வாங்க.
சார், எதா இருந்தாலும் அங்கே நின்று பேசுங்க. இந்தாங்க சார் நோட்டு, அதை மட்டும் பார்த்துட்டு கொடுத்துருங்க.
இங்க வாங்க.
சுபா, சொல்லுங்க சார்.
ஷாலினியை போய் பார்த்துட்டு வந்தீங்கல்ல, அவ எப்படி இருக்கா?
ஓகே தான்.
அவங்க ஹெல்த்துக்கு எந்த பாதிப்பும் இல்லல்ல?
அப்படின்னு சொல்ல முடியாது, அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
வாட், பிரெக்னண்டா?
ம், ஆமாம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
என்னடி சொல்ற?
கஷ்டமாக இருக்குடா. எங்கள் கூட இருக்கையில அவள் எப்படிலாம் இருப்பா தெரியுமா?
ஆஃபீஸ் வந்தாலே துரு துருன்னு இருப்பாடி. சரி, எதுக்கும் அவளை போய் நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா?
நீ வரையா?
ம்.
அப்போ ஓகே, சண்டே டைமில் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம், சரிடி.
சே, இவ மட்டும் எப்போ பார்த்தாலும் சூர்யா கூட பல்ல இழிச்சுக்கிட்டே இருப்பா. ஐயோ, அப்படியே எப்படி இருக்கு தெரியுமா? அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு பார்க்கறேன். இவன் என்ன ரொம்ப நேரமா அங்கேயே பார்த்துட்டு இருக்கான்? வாடி என் சக்காலத்தி. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தனியா இருக்காங்க, நம்ம எட்டி பார்க்கறது தப்புன்னு தோணல? இருடி, இன்னைக்கு உனக்கு இருக்கு மாமா.
பாத்துட்டியா? இனி உன் ஆட்டம் தாங்க முடியாதே.
நீங்களும் கோஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
அவ எட்டி பார்க்கறத விட கேவலம் இல்லை என்ன?
சரி, நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஜாலியா தான் இருக்கும்.
ஹலோ, இதெல்லாம் ஒன்றும் அந்த மாதிரி கிடையாது.
ஆஹா.
சீ, அப்படியே பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது. மாமா.
சொல்லுமா.
I love யூடா.
I love you Doody செல்லக்குட்டி.
ஹலோ, இது ஒன்றும் நிஜம் இல்லை, சும்மா டெம்பரவரியாக தான் சொல்கிறேன்.
பட் நான் நிஜமா தான் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, என் செல்லம், உன்னை பார்த்தாலே அப்படியே ம், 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 ம் கொடுக்கணுன்ட்டே இருக்கு.
ஆஹா, குடு.
ஆனால் எனக்கு அந்த தேன்மொழியை பிடிக்கவே இல்லை தெரியுமா?
ஏண்டி செல்லம்?
அவள் எப்போ பாரு உங்களுக்கு சூர்யா சூர்யான்னு சுற்றி வந்துட்டே இருக்கா. நீங்கள் ஹனின்னு கூப்பிடுறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
சரி, அவளை வேலையை விட்டு தூக்கிடுவோம்.
அடி பாவி, ஊமக்கள்ளி மாதிரி இருந்துட்டு என் வேலைக்கே வேட்டு வைக்கிறியா? இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன். மாமா.
சொல்லுமா.
மாமா, என்னை விட்டு போயிடாத மாமா, இப்படியே என் கூட இரு. எனக்கு உன்னை இப்படியே ஹக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், உன்னை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கணும், உன் கூடவே பேசிகிட்டு இருக்கணும். நீ என்னை தவிர யாரையுமே பார்க்கக்கூடாது, என் கூடவே நீ பேசணும். எனக்கு இப்படிலாம் தோணுது தெரியுமா? ப்ளீஸ் மாமா, நம்ம திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் மாமா. ப்ளீஸ் மாமா, என்னை எங்கள் வீட்டில் இருந்து எப்படியாவது கூட்டிட்டு வா.
ம், சரி.
மாமா.
ம்.
மாமா.
என்னம்மா?
எனக்கு ஒரு உம்மா கொடு மாமா. சீ, கண்டதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. கடுப்பாய் போயிட்டா. சூர்யா, என்னாச்சு?
ம்.
அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்ல காயத்ரி, ஒன்றும் இல்லை. சாரி காயத்ரி, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு தெரியுது. எனக்கு நல்லா தெரியுது காயத்ரி. இப்போ நீ பேசினதெல்லாம் தேன்மொழியை வெறுப்பேத்துறதுக்காக இல்லை, உன் மனசுல இருக்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. சாரிடி.
சூர்யா, நான் என் மனசில் இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டேன் சூர்யா. இப்படி சொல்லியாவது என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொன்ன மாதிரி இருக்கும்ல. I love you Surya. Please Surya, என்னை ஏற்றுக்கோடா.
நினைச்ச வாழ்க்கை வேணும் முன்னு நெஞ்சம் கிடந்து ஏங்குதே. படைச்ச சாமி கேட்காததையும் படிச்ச சாமி கேட்டதே. எல்லாரையும் போல நல்லாரு போனாள நீதி தரும் சேதி வரும் நமக்குண்டு அழகிய எதிர்காலம். ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரும்.
டேய் குட்டி, அப்பா இன்னும் காணோம் பாரேன். அப்பா வரட்டும், நம்ம அப்பா கூட பேசவே கூடாது சரியா? அப்பாக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல, டைம்க்கு வந்து பார்க்கணும்னு தெரியாது. இங்க பாரு செல்லம், நீ எப்படா வெளியே வருவ நானும் அப்பாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நீ வெளியே வரும்போது அம்மாக்கு ரொம்ப பெயினா இருக்குமாமா. பெயின் இல்லாம வெளியே வாடா செல்லம். அதனால சமத்து பையனா வெளியே வந்துருவீங்களாமா. என் செல்லம். என்னடா தங்கம் இன்னும் அப்பாவை காணோம்.
யாரு என்ன கூப்பிட்டது?
ராஜ் வந்துட்டீங்களா?
ஏய், என்னடி பண்ற?
எரும மாடு இவ்ளோ நேரமா வரதுக்கு?
என்ன இன்னைக்கு ஒரே ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போல.
ஆமா, நானும் என் பிள்ளையும் அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹா,
ப்ளீஸ் ராஜ், இனிமேல் இப்படிலாம் லேட் பண்ணிட்டு இருக்காத.
சரி, நான் ஒன்னு கேட்கவா?
ஒன்னு என்ன ஆயிரம் கேளு.
நீ ஏன் வேலைக்கு போக கூடாது?
நான் வேலைக்கெல்லாம் போல, வீட்லயே இருக்கேன்.
ஏன்
போடா, எனக்கு வேலைக்கு போறதுக்குலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை, வீட்ல இருக்க தான் பிடிச்சிருக்கு.
ஏன் ஒர்க் போனா என்ன?
நான் ஒர்க் போனா உன்னை பார்க்க முடியாது, உன்கிட்ட பேச முடியாது.
அப்படிலாம் இல்ல, நீ ஒர்க் போனா ஜாலியா இருக்கும், உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, எல்லாத்து கூடயும் நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்கலாம். இங்க தனியா ரூம் கிளார் இருக்கிறதுக்கு.
ப்ளீஸ் ராஜ், நான் ஒர்க்லாம் போல.
சரி, நான் சொன்னதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்ற, ஆனா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிற பாத்தியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு 2 வீக் டைம் கூட, அப்புறம் பார்க்கலாம்.
2 வீக் அப்புறம் இன்னும் 2 வீக் டைம் கேப்பியா?
<laughs> ஆமா.
உனக்கு அடி இல்ல.
I love you Raj.
I love you too Shalini.
இப்படியே இருந்துடலாமா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லப்பா.
அப்போ எனக்கு ஓகே.
எனக்கும் ஓகே.
<laughs>
கடவுள் கிட்ட கருவற கேட்டு உன்னை சுமக்கவா, உதிரம் முழுக்க உனக்கே தானு எழுதி கொடுக்கவா. ஓ மையிட்ட கண்ணே உன்னை மறந்தா இறந்தே போவேன்.